السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن القديم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. صدق الله العلي العظيم. وقال نبينا رسول الله صلى الله عليه وسلم: الصلاة معراج المؤمن، أو كما قال عليه الصلاة والسلام. وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. தூணில்லாத வான் படைத்து நிலையில்லாத பூமியை படைத்து உலகத்தையே ஆட்சி செய்கின்ற வல்ல அல்லாஹுக்கே மாபெரும் புகழ் அனைத்தும். அவனது அன்பும் அருளும் நம் இருலோக தூதர் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய குடும்பத்தார்கள் மீதும், அவருடைய உற்றார் உறவினர்கள் மீதும், அவர்களது சுன்னத்தான வழிமுறைகளை சிறிதேனும் விடுபடாமல் அப்படியே எடுத்து எம்பிய உத்தம சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நல்லடியார்கள், உலமாக்கள், சுஹதாக்கள், அன்பியாக்கள், அவுலியாக்கள் மீதும் அவர்களது சுன்னத்தான வழிமுறைகளில் பிரி சிறிதேனும் பின்பற்றி வாழக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய வற்றாத அளப்பெருங்கிருபை என்றென்றும் நின்று நின்று நிலவட்டமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, உலக வரலாற்றிலேயே அதிசயமிக்க பல நிகழ்ச்சிகள் நடந்திருக்கின்றன. அவைகளெல்லாம் ஒவ்வொன்றாக ஒவ்வொரு ஒவ்வொரு கால நேரத்திற்கு தகுந்தவாறு போல் அதிசயமாக பார்க்கப்படும். ஒரு சில அதிசயங்கள் மாத்திரம் பல ஆண்டுகளாக பேசப்பட்டு கொண்டே இருக்கும். ஆனால் இந்த இஸ்லாமிய வரலாற்றிலே சுமார் பதினான்கு நூற்றாண்டுகளையும் கடந்து இன்றளவிலேயும் ஏன் இன்னும் கியாமத்து நாள் வரையும் பேசப்பட்டே கொண்டே இருக்கக்கூடிய ஆச்சரியமான அதிசயமான ஒரு நிகழ்வு தான் மிஅராஜ் என்று சொல்லக்கூடிய விண்ணுலக பயணம்.
சென்ற மிஅராஜினுடைய தினத்திலே நாம் எல்லாம் மிஅராஜை பற்றி நிறைய படிப்பினைக்குரிய பயான்களை, நிகழ்வுகளை கேள்விப்பட்டிருப்போம். அவைகளில் இருக்கக்கூடிய நுண்ணறிவு மிக்க பல நிகழ்வுகள், அவைகளையும் நாம் அறிந்து வைத்திருக்க கட்டாய கடமையாக்கப்பட்டிருக்கிறோம். அதற்காக வேண்டிதான் இந்த உலக ஆச்சரியத்திலேயே இந்த மிஅராஜ் பயணத்தை உலகம் உள்ளளவும் பேசப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அருள்மழையிலேயே அதை பதிவு செய்து வைத்து விட்டார். அதிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சுபஹானல்லதி அஸ்ரா பிஅப்திஹி லைலன் மினல் மஸ்ஜிதில் ஹராமி இலல் மஸ்ஜிதில் அக்ஸா. அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புனிதமிக்க மக்கமா நகரிலிருந்து பைத்துல் முகத்தஸ் வரை அழைத்து சென்ற அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பரிசுத்தமானவனாக ஆகிவிட்டான் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த மிஅராஜினுடைய பயணத்தை பற்றி உலகம் உள்ளளவிலேயும் பேசப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி அருள்மறை குர்ஆனிலேயே பதிவு செய்து விட்டார். அருமைநாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஸ்ஸலாத்து மிஅராஜுல் முஃமின், தொழுகைதான் முஃமின்களினுடைய மிஅராஜ் என்பதாக சொன்னார்கள். அல்லாஹ் அருமை நாயகத்தினுடைய மிஅராஜை அருள்மறையிலே பதிவு செய்கிறார். தன்னுடைய உம்மத்துமார்களுடைய மிஅராஜை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய சுன்னத்தான வார்த்தையிலே பதிவு செய்கிறார்கள். அருள்மறை குர்ஆனுடைய ஆய்வுகள் இன்றளவிலேயும் நடந்து கொண்டிருக்கின்றன. ஒரு சில விஷயங்களை மாத்திரம் வெளிப்படுத்துகிறார்கள், நிறைய விஷயங்கள் மறைக்கப்படுகின்றன. அருள்மறை குர்ஆனுடைய ஆய்வு செய்து கொண்டிருக்கின்ற பொழுது வேற்று மதத்தவரான மாரிஸ் புஹைல் என்று சொல்லக்கூடியவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். வெஸ்ட் இண்டீஸ் சயின்டிஸ்ட் அவர், மேற்கிந்திய ஆய்வாளர் மாரிஸ் புஹைல் என்று சொல்லக்கூடியவர் அருள்மறை குர்ஆனை அதனுடைய வசனங்களை ஆய்வு செய்யக்கூடியவர். அவர் ஆய்வு செய்து கொண்டிருக்கின்ற பொழுது உண்மையான விஷயத்தை மாத்திரம் இந்த அருள்மறை குர்ஆன் பதிவு செய்திருக்கின்றது என்று அவர் ஈமான் கொண்டு விட்டார். அவர் சொல்றாரு, அருள்மறை குர்ஆனுடைய ஆய்வுகளிலே பத்து சதவிகிதம் மாத்திரம்தான் நாம் ஆய்வு செய்திருக்கிறோம், இன்னும் தொண்ணூறு சதவிகிதம் பாக்கி இருக்கின்றது என்பதாக இந்த மாரிஸ் புஹைல் என்று சொல்லக்கூடியவர் சொல்லி காண்பிக்கின்றார். அந்த வரிசையிலே அருள்மறை குர்ஆனுடைய வசனங்களில் ஆய்வு செய்தவற்றிலே மிஅராஜ் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆன்மீக பயணம் அதிலேயும் ஆச்சரியமிக்க ஒரு பயணமாக இந்த அளவிலேயும் பதிவு செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார். நமக்கெல்லாம் தெரியும், உலகமெல்லாம் அறிந்து வைத்திருக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம், நீல் ஆம்ஸ்ட்ராங் நிலாவிலே கால் பதித்து வைத்து விட்டார் என்பதாக அதுதான் மைல்கல்லாக இந்த அளவிலேயும் பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறார். ஒன்று தெரியுமா? நிலா மாத்திரம் கோள் அல்ல, புதன் என்று சொல்லக்கூடிய ஒரு கோள் இருக்கிறார். சுக்கிரன், சூரியன், செவ்வாய், வியாழன், சனி, யுரேனஸ், நெப்டியூன், புளூட்டோ என ஏழு ஒன்பது ஒன்பது கிரகங்கள் இருக்கின்றன. ஒன்பது கிரகங்களையும் தாண்டி அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்ற இந்த மிஅராஜ் பயணம் இந்த அளவிலேயும் அந்த சாதனை ஒரு ஓரமாக ஓரம் தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறார். வெறும் நிலாவிலே கால் வைத்தவர் மாத்திரம் இன்றளவிலேயும் பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறார். ஒன்பது கிரகங்களையும் தாண்டி சென்ற அருமை நாயகத்தினுடைய சாதனை இன்று உலகத்திலே ஓரம் தள்ளப்பட்டுக் கொண்டிருக்கிறார். கண்ணியத்திற்குரியவர்களே, மிஅராஜ் என்பது இரண்டு பயணம், ஒரு பயணம் அல்ல. அருள்மறை குர்ஆன் பதிவு செய்து வைத்திருக்கக்கூடிய பயணத்தினுடைய பதிவு இஸ்ரா என்று சொல்லக்கூடிய பயணம். மக்காவிலிருந்து பைத்துல் முகத்தஸுக்கு அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புராக் என்ற வாகனத்தின் மூலமாக பயணம் செய்தார்கள். அதை அருள்மறை குர்ஆன் பதிவு செய்து வைத்திருக்கிறார். இது முதல் பயணம். இரண்டாவது பயணம்தான் மிஅராஜ். அது மஸ்ஜிதுல் அக்ஸாவிலிருந்து வான் பக்கம் உயர்ந்தார்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இது இரண்டாவது பயணம். இந்த இரண்டு பயணம்தான் அருள்மறை குர்ஆனிலே பதிவு செய்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய மிஅராஜினுடைய பயணம். வெறும் ஒரு செகண்டிலே அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இரு பயணத்தையும் முடித்துவிட்டு வந்தார்கள். மக்காவிலிருந்து பைத்துல் முகத்தஸுக்கு அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போய் எவ்வளவு கிலோமீட்டருங்க ரெண்டுக்கும் மத்தியில? சுமார் ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் புராக் வாகனத்தில் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரைவாக கடந்து மஸ்ஜிதுல் அக்ஸாவிலிருந்து வான் பக்கம், மஸ்ஜிதுல் அக்ஸா பள்ளிவாசலுக்கும் வானிற்கு மத்தியில இருக்கக்கூடிய தூரங்கள் பனிரெண்டு நாட்கள் பயணம் செய்தால்தான் இந்த முதல் வானத்தையே சென்றடைய முடியும். அந்த அளவிற்கு தூரமாக இருக்கக்கூடிய இரண்டு பயணத்தையும் அல்லாஹு ரப்பல் ஆலமீன் அதி விரைவான சில நிமிடங்களிலே செய்து காட்டி அதை ஆச்சரியமிக்க எல்லோருமே ஆச்சரியத்தோடு பார்க்கக்கூடிய அதிசய நிகழ்வாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நிகழ்த்தி காண்பித்தார். நமக்கு சந்தேகம், இது எப்படி சாத்தியமாகும்? அருமை நாயகத்தினுடைய உடலோடு மிஅராஜ் சென்றார்களா, அல்லது அவர்களுடைய உயிர் மாத்திரம் மிஅராஜ் பயணத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஏற்படுத்தினானா என்பதை நாம் சிந்தித்து பார்க்கின்ற பொழுது சர்வ சாதாரணமாக நாம் அறிவு ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிறைய விஷயங்களை நாம் சிந்தித்தால் மிஅராஜ் பயணம் அல்லாஹ்வினால் நிச்சயமாக சாத்தியமாக்கப்பட்டிருக்கும் என்பதாக நாமே ஒத்துக்கொள்வோம். அருள்மறை குர்ஆனிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காண்பிக்கின்றார், நாமே தினந்தோறும் வான் பக்கம் தினந்தோறும் சென்று வருகிறோம். அருள்மறை குர்ஆன் சொல்லக்கூடிய வார்த்தை வல்லத்தி லம் தமுத் ஃபீ மனாமிஹா, ஒரு மனிதர் தூங்குகிறார் வைங்க, தூங்குகின்ற பொழுது அவருடைய ரூஹ் மேலே போய்விடும். அல்லாஹ் அருள்மறையில் சொல்லுகிறான், ஃபயும்சிக், அல்லாஹ் பிடிச்சு வச்சுக்கிறவான், வச்சுக்கிட்டு அல்லத்தி கலா அலைஹல் மௌத், அவருக்கு மௌத்து வந்துருச்சுன்னு வைங்க, நேரம் வந்துருச்சுன்னு வைங்க, மௌத்துடைய நேரம், அப்படியே அல்லாஹ் அந்த உயிரை அப்படியே வச்சுக்கிடுவாங்க. இல்லை இவருக்கு இன்னும் தவணை இருக்கின்றது என்று சொன்னால் யுர்சில் உஹ்ரா இலா அஜலி முஸம்மா, இவர் இந்த துன்யாவிலே எவ்வளவு நாள் வாழணும் என்பதாக இருக்கின்றதோ அப்பொழுது அல்லாஹ் அந்த உயிரை விட்டுருவான். உயிர் அளவிலே ஒரு மனிதன் பிரயாணம் செய்ய முடியும் என்று சொன்னால் சர்வ சாதாரணமாக நம்முடைய உயிர் தினந்தோறும் வான் பக்கம் பிரயாணம் செய்து கொண்டிருக்கிறார். மனிதனுடைய இயல்பு, மனிதனுடைய பயணம். வானவர்கள் நொடி பொழுதிலே வானோர் கோமான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எல்லா நபிமார்களுக்கும் வஹி கொண்டு வருவார்கள். ஒரு சில நிமிடங்களிலே வானிலிருந்து பூமியின் பக்கம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறங்கி நபிமார்களுக்கெல்லாம் வஹி கொண்டு வருவார்கள் என்று சொன்னால் அது எப்படி சாத்தியம்? அதை விட அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜ் சென்றது நிச்சயமாக சாத்தியமாகத்தான் இருக்கும். அடுத்ததாக சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய காலத்தில் யமனிலிருந்து பல்கிஸ் அம்மையார் அவர்கள் வந்திருந்தார். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழைத்து வர செய்து ரெண்டு பேரும் உரையாட போறாங்க. இப்போ பல்கிஸ் அம்மையார் சொல்றாங்க, அவங்கள உட்கார வைக்கிறதுக்காண்டி நாற்காலி கொண்டு வரப்படுகின்ற பொழுது பல்கிஸ் அம்மையார் சொல்றாங்க, என்னுடைய அரச நாட்டு அந்த சிம்மாசனத்தில் தான் நான் உட்காருவேங்கிறாங்க. அல்லாஹ் அருள்மறையில் அதை பற்றி சொல்லி காண்பிக்கின்றார். அன ஆதீக பிஹி கப்ல யர்தத்த இலைக தரஃபுக், கண்ணிமைக்கும் நேரத்தில் பல்கிஸ் அம்மையாருடைய யமனில் இருந்து, அதாவது சுமார் ரெண்டாயிரத்தி இருநூறு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய யமனிலிருந்து கண்களை மூடி திறப்பதற்கு முன்னதாக அந்த நாற்காலி, அந்த பல்கிஸ் அம்மையார் அமரக்கூடிய சிம்மாசனம் கொண்டு வரப்பட்டது என்பதாக அருள்மறை குர்ஆன் சொல்லி காண்பிக்கின்றது. இது எப்படி சாத்தியமாகும்?
இது அருள்மறை குர்ஆன் சொல்லக்கூடிய வார்த்தை. அடுத்ததாக பர்ரஃபஅஹுல்லாஹு இலை, நபீனா ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன் பக்கம் உயர்த்தி கொண்டார் என்று அருள்மறை குர்ஆன் சொல்கிறார். எப்படி ஒரு சில நிமிடங்களிலே அல்லாஹ் ஈசா நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை உயர்த்தி கொண்டார். அடுத்ததாக வரஃபஅனாஹு மக்கானன் அலிய்யா, நபியினா இத்ரீஸ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை சொர்க்கத்தின் பக்கம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உயர்த்தி கொண்டார். மிக்க மேலான இடம் என்பதாக அல்லாஹ் சொர்க்கத்தை பற்றி சொல்லி காண்பிக்கின்றார். இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தன் பக்கம் உயர்த்தி கொண்டார். அடுத்ததாக இந்த துன்யாவிலேயே சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த காற்றை வசப்படுத்தி கொடுத்திருந்தார். அவங்க நினைச்ச ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு மிக மிக விரைவாக கடந்து செல்வார்கள். ஹதீஸினுடைய விரிவுரையாளர்கள் எழுதுகிறார்கள், சுலைமான் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் நினைத்தார்கள் என்று சொன்னால், ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு காற்றின் மூலமாக இடம் பெயர்வார்கள். சுமார் ஐநூத்தி நாற்பது கிலோமீட்டர் வேகத்திலே கடப்பார்கள். அது எப்படி சாத்தியமாகும்? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு நபிக்கு கொடுத்திருந்த ஒரு அழகான அதிசயமிக்க செயல். இவைகளெல்லாம் நபிமார்களுக்கு, மலக்குமார்களுக்கு, மனிதனுக்கு தெரியுமா? நாம் சர்வசாதாரணமாக நினைக்கிறோம், மெஹராஜினுடைய பயணத்தை அல்லாஹ் வெகு சீக்கிரத்திலேயே நடத்தி முடித்து விட்டான் என்பதாக அருள்மறைகளை சொல்லியிருக்கின்றானே, நம்முடைய இந்த மூளை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி நாம் சிந்திப்போம். வெட்ட வெளியில நின்று கொண்டு வானத்தை பார்த்தோன்னு சொன்னா நைட் நேரத்தில் நிலாவை பார்க்க முடியுது. நிலா எவ்வளவு தூரத்தில் இருக்குது. சர்வசாதாரணமாக இரவு நேரங்களிலே நட்சத்திரங்களை பார்க்கிறோம். எத்தனை ஆயிரம் கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்குது. சர்வசாதாரணமாக நம்முடைய கண்களுடைய ஒளி ஒரு செகண்ட்ல நம்ம மேல தலையை தூக்குனால உடனே நமக்கு தெரியுது. நம்முடைய பார்வை எப்படி அங்கே சென்றடைகிறது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த மெஹராஜ் என்று சொல்லக்கூடிய பயணத்தை மிக மிக மக்களுக்கு அதிசயமிக்கதாக ஆச்சரியமிக்கதாக ஆக்கியிருந்தாலும் இது உண்மை என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அருள்மறையின் மூலமாக அதை வர்ணித்து அதை எல்லோரும் நிச்சயமாக கடைசி வரை மறுக்கக்கூடாது என்பதிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வசனத்தை பதிவு செய்திருக்கிறார். அருமைநாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரு அழகான ஒளி, அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஒளியை மிஞ்சிய பயணம் என்பது எதுவுமே இல்லை. நம்முடைய உடல் வேண்டுமென்றால் ஒரு இடத்திலிருந்து மறு இடத்திற்கு மொழிபெயர் நம்ம இடம்பெயர நேரங்கள் காலங்கள் பிடிக்கலாம். உயிரோ ரூஹோ நம்முடைய எண்ணங்களோ நம்முடைய பார்வை ஒளியோ இவைகளெல்லாம் ஒரு நிமிடங்களிலே நம்மால் நிச்சயமாக இடம் பெயர வைக்க முடியும். அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த மெஹராஜ் என்று சொல்லக்கூடிய பயணத்தை அவர்களுடைய ஐம்பத்தி இரண்டாவது வயதிலே இந்த மெஹராஜ் பயணத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஏற்படுத்துகிறார்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபித்துவம் நாற்பது வயதிலே கிடைத்தது. அருமை நாயகத்தை அல்லாஹ் இந்த துன்யாவிலே அறுபத்தி மூன்று வயது வரை வாழ வைத்திருந்தார். இந்த நாற்பதுக்கும் அறுபத்தி மூன்றுக்கும் நடு வயது ஐம்பத்தி ரெண்டு வயது. அதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தேர்ந்தெடுத்திருக்கிறார். அதை அருள்முறையிலே அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது, ஜஅல்நாக்கும் உம்மத்தன் வசத்தா, உங்களை நான் நடுத்தர உம்மத்தாக ஆக்கியிருக்கின்றோம் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நடுநிலை சமுதாய மக்கள் என்பதாக அருமை நாயகத்துடைய உம்மத்தார்களை பற்றி சொல்லி காண்பிக்கின்றார். அதற்காக வேண்டி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நடுத்தர வயதை சரிசமமாக அல்லாஹ் தேர்ந்தெடுத்து அந்த வயதில் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே மிஅராஜ் பயணத்தை அல்லாஹ் ஏற்படுத்துகிறார். எட்டு நபிமார்களை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வானுடைய பயணத்திலே சந்தித்தார். ஏழு வானத்திலே எட்டு நபிமார்களை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தித்தார்கள். ஒன்னேகால் லட்சம் நபிமார்கள் இருக்கின்ற பொழுது எட்டு நபிமார்களை மாத்திரம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தேர்ந்தெடுத்தார். முதல் வானிலே ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை அருமை நாயகம் சந்தித்தார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அருமை நாயகத்திற்கும் இருக்கக்கூடிய ஒற்றுமை, இந்த எட்டு நபிமார்களுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒற்றுமையின் காரணத்தினால் அல்லாஹ் எட்டு நபிமார்களை தேர்ந்தெடுத்திருக்கிறார். முதலாவது வானத்தில் இருந்த ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொர்க்கத்திலே சுகபோகமாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் சொர்க்கத்திலிருந்து வெளியேற்றப்பட்டார்கள், பூமிக்கு வெளியேற்றப்பட்டார்கள். அதே போல அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கமா நகரத்திலே மன நிம்மதியோடு வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் மக்கமா நகரத்திலிருந்து அவர்கள் வெளியேற்றப்பட்டார்கள். ஆதம் நபிக்கும் அருமை நாயகத்திற்கும் மத்தியிலே இருக்கக்கூடிய ஒற்றுமை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் முதல் வானிலே அந்த ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை வைத்திருந்தார். இரண்டாவது வானிலே நபீனா யஹ்யா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இரண்டு நபிமார்களை வைத்திருந்தார். எல்லா வானத்திலையும் ஒரு நபி தான் அவங்க போய் சந்திச்சாங்க, பேசிட்டு போனாங்க. ஆனால் இரண்டாவது வானத்தில் மாத்திரம் இரண்டு நபிமார்கள், நபீனா யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இருந்தார்கள். இரண்டு பேர்களையும் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தித்தார்கள். யஹ்யா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அவர்கள் யூதர்களால் மிகவும் கவலைக்கு உட்படுத்தப்பட்டார்கள். ஈசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் யூதர்களால் கொலை செய்யக்கூடிய அளவிற்கு அவர்கள் துன்புறுத்தப்பட்டார்கள். இரண்டு ஒற்றுமையும் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மக்கத்து குஃபார்களால் கொலை செய்யப்படக்கூடிய நிலை ஏற்பட்டு கொண்டே இருந்தது. இந்த யஹ்யா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அருமை நாயகத்திற்கும் மத்தியில் இருக்கக்கூடிய ஒற்றுமை. ஏன் இந்த இரண்டாவது வானிலே மாத்திரம் இரண்டு நபிமார்கள் இருந்தார்கள்? கடைசி காலத்திலே நபீனா ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் வானிலிருந்து கீழே இறங்கி விடுவார்கள். அப்பொழுது அந்த வானிலை யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மாத்திரம் இருப்பார்கள். அதற்காக வேண்டி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நபீனா யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் வைத்திருக்கிறார். மூன்றாவது வானிலே யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் இருந்தார்கள். அவர்களை அருமை நாயகம் சந்தித்தார்கள்.
யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் நபிக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய ஒற்றுமை என்ன? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உடன் பிறந்தவர்களே யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை கொலை செய்வதற்கு முயற்சி செய்தார்கள். அவர்களை கிணற்றிலே தூக்கி போட்டார்கள். தந்தையிடத்தில் பொய் சொன்னார்கள். அதே போல அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உறவினர்களே, சொந்தக்காரர்களே அருமைநாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொலை செய்வதற்கு பல நேரங்களிலே முயற்சி செய்து கொண்டிருந்தார்கள். இரண்டு நபிக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய ஒற்றுமை. அதே போல நான்காவது வானிலே நபீனா இத்ரீஸ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் இருந்தார்கள். உலகிற்கு எழுத்து வடிவத்தை எழுதுவதை கற்றுக் கொடுத்தவர்கள் நபீனா இத்ரீஸ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள். இஸ்லாத்தை எழுத்து வடிவிலே எழுதி பரப்பினார்கள். அதே போல அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடிதம் எழுதி பல நாடுகளை கைப்பற்றினார்கள். இருவர்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய ஒற்றுமை எழுத்தினுடைய ஒற்றுமை. ஐந்தாவதாக நபீனா ஹாரூன் அலைஹி ஸலாத்து வஸலாம். ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய சமுதாயத்தின் மீது ரொம்ப பாசமா இருப்பாங்க. அதே போல அருமைநாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய சமுதாயத்தினர் மீது அதிக பாசம் கொண்டவர்களாக இருந்தார்கள். இந்த விஷயத்திலே நபீனா ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் நம்முடைய நபி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய ஒற்றுமை. ஆறாவது வானிலே நபீனா மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் இருந்தார்கள். மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் யூதர்கள் எப்படி வெற்றி கொண்டார்களோ அதே போல அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கத்து குஃபார்களை, இஸ்லாத்தினுடைய எதிரிகளை அனைவர்களையும் வெற்றி கொண்டு எல்லா நகரங்களையும் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெற்றி கொண்டார்கள். இது மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கும் அருமை நாயகத்திற்கும் மத்தியிலே இருக்கக்கூடிய ஒற்றுமை. அதன் காரணமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஆறாவது வானிலே மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை வைத்திருந்தார். ஏழாவது வானிலே நபீனா இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை வைத்திருந்தார். அவர்களை அருமை நாயகம் சந்தித்தார்கள். மக்கமா நகரம் மீண்டும் வெற்றி கொள்ளப்படும். எப்படி நபீனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மனைவி மக்களை வனாந்தரமாக யாருமே எதுவுமே இல்லாத அந்த பாலைவனத்திலே விட்டு சென்றார்களோ, மீண்டும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குடும்பத்தோடு அவர்களை ஒன்று சேர்த்தார். அதே போல அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவர்களுக்கு பிடித்தமான நகரத்தையும் பிரித்துவிட்டு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மீண்டும் அவர்களை சந்திக்க வைத்தார். இதுபோல எல்லா ஒற்றுமைகளையும் நபிமார்களுக்கும் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மத்தியிலே இருக்கின்ற காரணத்தினால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த எட்டு நபிமார்களை மாத்திரம் தேர்ந்தெடுத்து எல்லா வானிலையும் வைத்திருக்கிறார். நமக்கு தெரியும், ஆறாவது வானிலே மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் இருந்தார்கள். மற்ற ஏழு ஏழு நபிமார்களையும் அருமை நாயகம் சந்தித்து விட்டு வானொலிகளை உயர்ந்த பொழுது எல்லோருமே சலாம் சொல்லி வரவேற்றார்கள்.
மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் மாத்திரம் போய்விட்டு திரும்ப வருகின்ற பொழுது அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க வாங்கி வந்திருக்கிறீங்களே ஐம்பது வக்து தொழுகை, அதை உங்களுடைய உம்மத்துமார்கள் தொழ மாட்டாங்க, தொழ முடியாது, ரொம்ப கஷ்டம்னு சொன்னாங்க. நான் அனுபவித்திருக்கிறேன், என்னுடைய சமூகத்திடத்தில் நான் அனுபவம் பெற்றிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திரும்ப திரும்ப அனுப்பினார்கள் என்பதாக நாம் மிஅராஜினுடைய பயணத்தில் நாம் கேட்டிருக்கிறோம். எந்த நபிக்கும் இல்லாத அக்கறை நபீனா மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு மட்டும் ஏன் வந்தது தெரியுமா? நபீனா மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் இந்த துன்யாவில் அவர்கள் இருக்கின்ற பொழுது அல்லாஹ் ரப்பல் ஆலமீனை பார்க்க வேண்டும் என்பதாக எவ்வளவு ஆசைப்பட்டார்கள். அருள்மறை குர்ஆன் சொல்லி காண்பிக்கும், ஃபகர்ர மூசா சைகா, அல்லாஹ்வை சந்திப்பதற்காக வேண்டி தூர்சினா மலைக்கு சென்ற பொழுது தூர்சினா மலையினுடைய ஒளியை பார்த்து மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் விழுந்து மயக்கமுற்று விட்டார்கள் என்கின்ற செய்தி அருள்மறை குர்ஆன் பதிவு செய்யும். அந்த அல்லாஹ்வை நேரடியாக பார்க்கக்கூடிய நிலை நமக்கு கடைசி வரை கிடைக்கலையே. அந்த அல்லாஹ்வை சந்தித்து விட்டு பார்த்து விட்டு வரக்கூடிய அருமை நாயகத்தினுடைய கண்களையாவது நாம் பார்ப்போம். அல்லாஹ்வை நேரம் பார்க்க முடியல, அல்லாஹ்வை பார்த்து விட்டு வரக்கூடிய கண்களையாவது நாம் பார்ப்போம் என்பதாக மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்க? மீண்டும் மீண்டும் ஹதீஸில் வருகிறது, சுமார் ஒன்பது முறைகள் அனுப்பி வைத்தார்களாம். பத்தாவது முறையும் அனுப்புனாங்களாம். இந்த அஞ்சு வக்தும் உங்க உம்மத்தார்களை தொழ முடியாது அப்படின்னு அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நான் அஸ்தஹி, நான் வெட்கப்படுறேன், இதுக்கு மேலேயும் போய் அல்லாஹ்ட்ட போய் ஐம்பது வக்தை கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சு அஞ்சு வக்தாக்கிட்டேன், இதையும் குறைப்பதற்கு எனக்கு விருப்பம் இல்லை, நான் வெட்கப்படுகிறேன் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அஞ்சு வக்து இதை மாத்திரம் என்னுடைய உம்மத்துமார்கள் நிச்சயமாக கண்டிப்பாக தொழுவார்கள் என்பதாக நம்பிக்கையோடு பெற்று தந்தார்கள். இன்னொன்று தெரியுமா, அல்லாஹ் ஒரு திருப்தியான வார்த்தைன்னு சொன்னார். இந்த அஞ்சு வக்திலையும் கூட ஒவ்வொரு வக்துக்கும் பத்து நன்மைகள், ஒரு வக்துக்கு ஒரு நன்மைன்னு சொன்னா பத்து நன்மைகள் நான் கொடுப்பேன் என்பதாக சொன்னார். காரணம் என்ன தெரியுமா? முதலாவதாக அருமை நாயகத்திலே அல்லாஹ் அன்பளிப்பாக கொடுத்தது ஐம்பது வக்து தொழுகைகள். அந்த ஐம்பது வக்தினுடைய நன்மைகளை நான் கொடுத்து விடுவேன், உங்களுடைய உம்மத்துமார்கள் ஐந்து வக்து மாத்திரம் தொழுதால் போதும் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய ஹபீப் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அனுப்பி வைத்தார் என்று சொன்னால், அந்த அஞ்சு வக்து தொழுகையை நம்ம ஒழுங்கா தொழுகிறோமா? கண்ணியத்திற்குரியவர்களை சிந்தித்து பாருங்கள். வெறும் ஐந்து வக்து தொழுகைகள் தான், அதையும் கூட நாம் அழகான முறையிலே தொழுவதற்கு நான் எந்த அளவிற்கு பொடுபோக்காக இருந்து கொண்டிருக்கிறோம். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டிருந்தால் அந்த ஐந்தையும் கூட அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குறைத்திருப்பார், அதாவது தொழுகை இல்லாமல் ஆக்கியிருப்பார். அருமைநாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய எண்ணம் என்ன தெரியுமா?
அவருடைய உள்ளத்தில் என்ன உதித்திருந்தது தெரியுமா? அருமைநாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவனை சந்திக்கக்கூடிய வாய்ப்பை எனக்கு கொடுத்தார், என்னுடைய உம்மத்துமார்களுக்கு அதை கொடுக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் தான் என்னுடைய உம்மத்துமார்கள் தொழுதாவது அல்லாஹோடு இணைப்பை ஏற்படுத்திக் கொள்ளட்டும், தொழுகின்ற பொழுதாவது என்னுடைய அல்லாஹோடு உரையாடிக் கொள்ளட்டும் என்கின்ற நல்ல எண்ணத்திலே இறை சந்திப்பை ஏற்படுத்துவதற்காக வேண்டி அருமைநாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஐந்து வக்தை குறைத்து இதை என்னுடைய உம்மத்துமார்கள் தொழுவார்கள் என்கின்ற நம்பிக்கையோடு நம்மிடத்திலே கொடுத்து சென்றிருக்கிறார்களே. இந்த ஐந்து வக்து தொழுகைகளை நாம் எப்படி பாதுகாத்துக் கொண்டிருக்கிறோம் கண்ணியத்திற்குரியவர்களே? அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஸ்ஸலாத்து மிஅராஜுல் முஃமின். எனக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மிஅராஜ் பயணத்தை ஏற்படுத்தினார், மிஅராஜினுடைய இறை சந்திப்பை ஏற்படுத்தினார். முஃமின்களே, என்னுடைய உம்மத்துமார்களே, உங்களுக்கு தொழுகைதான் மிஅராஜ் என்பதாக அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்று சொன்னால், முஃமின்களுடைய மிஅராஜ் அஸ்ஸலா, தொழுகை. தொழுகைகளை நிச்சயமாக நாம் பொடுபோக்காக விட்டுக் கொண்டிருக்கிறோம். தொழுகையினுடைய அருமைகள் தெரிவதில்லை. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய உம்மத்துமார்களிடத்திலே எதற்காக இந்த ஐந்து வக்து தொழுகைகளை ஒப்படைத்தார்கள் என்கின்ற நோக்கத்தை புரியாத வண்ணம் நாம் எல்லாம் இந்த துன்யாவிலே மூழ்கி கிடக்கின்றோம். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஸலாத் என்று சொல்லக்கூடிய தொழுகையின் மூலமாக அருமை நாயகத்தை எப்படி தன் பக்கம் நெருக்கமாக சந்தித்துக் கொண்டானோ, நெருக்கமாக சந்திப்பை ஏற்படுத்தி கொண்டானோ, அதுபோல தன்னுடைய அடியார்களை தன் பக்கம் நெருங்கிய தொடர்பை ஏற்படுத்துவதற்காக, தன்னுடைய சந்திப்பை ஏற்படுத்துவதற்காக வேண்டிய அல்லாஹ் அஸ்ஸலாத் என்று சொல்லக்கூடிய தொழுகைகளை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு வெறும் ஐந்து வக்துகளை மாத்திரம் கடமையாக்கியிருக்கிறார். அதை கண்ணியமான முறைகளை நாம் பின்பற்றி ஐந்து நேர தொழுகைகளை இமாம் ஜமாத்தோடு தொழுவதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த சலாத்து தான், இந்த தொழுகை தான் முஃமின்களுடைய மிஅராஜ் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எந்த நோக்கத்திற்காக வேண்டி இந்த தொழுகைகளை நமக்கு ஏற்படுத்தினானோ அந்த நோக்கத்தை பரிபூர்ணமாக நிறைவேற்றுகின்ற அளவிற்கு நாம் நம்முடைய தொழுகைகளை பயபக்தியோடு தக்வாவோடு ஆக்கிக் கொள்வோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அத்தகைய நற்தௌஃபீக்கை நம் அனைவர்களுக்கும் நசீபாக்குவானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.